ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 800 ரூபாய் குறைந்துள்ளது. இதன்படி 63,120 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதேபோல் கிராம் ஒன்றுக்கு 100 ரூபாய் குறைந்து 7,890 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதேபோல் வெள்ளி விலையை பொறுத்த அளவில் இன்று மாற்றம் ஏதுமில்லை. ஒரு கிலோ பார் வெள்ளி 1,08,000 ரூபாய்க்கும் ஒரு கிராம் வெள்ளி 108 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. பெட்ரோல் விலை லிட்டருக்கு 100 ரூபாய் 80 காசுக்கும் டீசல் விலை லிட்டருக்கு 92 ரூபாய் 39 காசுகளுக்கும் விற்பனையாகின்றன. நாடு முழுவதும் CBSE 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வுகள் இன்று தொடங்கியுள்ளன. 10ஆம் வகுப்பு தேர்வுகள் மார்ச் 18ஆம் தேதியும் 12ஆம் வகுப்பு தேர்வுகள் ஏப்ரல் 4ஆம் தேதியும் முடிவடைகின்றன. இந்த பொதுத் தேர்வை நாடு முழுவதும் 42 லட்சம் மாணவ மாணவியர்கள் எழுதுகின்றனர். இதற்காக 7,842 தேர்வு மையங்களும் வெளிநாடுகளில் 26 தேர்வு மையங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. காலை 10:30 மணி முதல் பிற்பகல் 1:30 மணி வரை நடைபெறுகின்றன. மாணவர்கள் சீருடை அணிந்து உரிய அனுமதி சீட் மற்றும் பள்ளியின் அடையாள அட்டையை தேர்வு மையத்திற்கு எடுத்து வர வேண்டும் என்று CBSE தெரிவித்துள்ளது. சென்னை சைதாப்பேட்டையில் ஆடு தொட்டி மேம்படுத்தும் பணியை மாநில மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ஆய்வு செய்தார். இந்த ஆய்வில் சென்னை மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மா. சுப்பிரமணியன் இந்த ஆடு தொட்டி பல்வேறு வசதிகளுடன் மேம்படுத்தப்படவிருப்பதாக கூறினார். மருத்துவத்துறையை பொறுத்தவரை காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப திமுக அரசு தீவிர நடவடிக்கை எடுத்து வருவதாக குறிப்பிட்டார். திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு மொத்தம் 24,000த்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருப்பதையும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் சுட்டிக்காட்டினார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அருகே உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் உலகின் மிகப்பெரிய BIS முத்திரை பதிவு ஓவியத்தை படைக்கும் சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. உலக நுகர்வோர் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மத்திய உணவு மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை நாடாளுமன்ற நிலைக்குழுவின் தலைவர் கனிமொழி, ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, போட்டி பொருளாதாரத்தின் காரணமாக பல்வேறு தொழில் நிறுவனங்கள் மக்களை கவரும் வகையில் பல்வேறு உத்தரவாதங்கள் அளித்து வருவதாக கூறினார். இவற்றை சரி தவறு என்று ஆராய்ந்து மக்கள் பயன்படுத்த வேண்டும் என்றும் அதற்காக இந்திய தர நிர்ணய அமைப்பு தொடர்ந்து செயல்பட்டு வருவதாகவும் மக்களும் அதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். பழனி முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு தெப்ப தேரோட்டம் நடைபெற்றது. முருகனின் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழா கடந்த 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி 10 நாள் திருவிழாவாக நடைபெற்றது. தைப்பூச திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான முத்துக்குமாரசாமி வள்ளி தெய்வானை திருக்கல்யாணம் நிகழ்ச்சி 10ஆம் தேதியும் 11ஆம் தேதி தைப்பூச திருவிழா தேரோட்ட நிகழ்ச்சியும் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து விழாவின் இறுதி நிகழ்ச்சியான தெப்ப தேரோட்டம் நிகழ்ச்சி பெரியநாயகி அம்மன் கோவில் முன்பு தெப்பக்குளத்தில் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனிடையே தைப்பூச திருவிழா காரணமாக குவிந்த பக்தர்கள் முருகனுக்கு காணிக்கைகள் செலுத்தியதால் உண்டியல்கள் நிரம்பின.
இதனை அடுத்து உண்டியல்கள் திறக்கப்பட்டு மலைக்கோயில் கார்த்திகை மண்டபத்தில் வைத்து பிரித்து எண்ணப்பட்டது. எண்ணிக்கை முடிவில் பக்தர்களின் காணிக்கை வரவாக 3,31,92,776 ரூபாய் கிடைத்தது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி பணைய கைதிகளை ஹமாஸ் விடுவிக்கும் என்று தாம் நம்புவதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் இடையே பல மாதங்களாக போர் நிலவி வருகிறது. இதனால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பாதிப்பு அடைந்து வருவதால் தற்காலிக போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று பல்வேறு அமைப்புகள் வலியுறுத்தி வந்தன. இதையடுத்து கையெழுத்திடப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இருதரப்பிலிருந்தும் பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் பணைய கைதிகளை விடுவிப்பது குறித்து சில நிபந்தனைகளை ஹமாஸ் அமைப்பினர் விதிப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப், ஹமாஸ் நிபந்தனை குறித்து இஸ்ரேல் அதிபர் பெஞ்சமின் நெதன்யாகு முடிவெடுப்பார் என்று தெரிவித்துள்ளார். இந்தியா ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டு செயலாற்றி வருகிறது என்று முனிச் பாதுகாப்பு மாநாட்டில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். ஜெர்மனியில் உள்ள முனிச் நகரில் முனிச் பாதுகாப்பு மாநாடு நேற்று நடை தொடங்கியது. இதில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், நார்வே பிரதமர் ஜோனஸ் கார்ஸ்டோர், அமெரிக்க செனட் உறுப்பினர் எலிசா ஸ்டாட்கின் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். மாநாட்டின் ஒரு பகுதியாக நடைபெற்ற குழு உரையாடலில் பேசிய அமைச்சர் ஜெய்சங்கர், ஜனநாயகத்தின் வழியில் இந்தியா செயலாற்றி வருவதாக தெரிவித்தார். சுதந்திரத்திற்கு பிறகு தனித்துவமான ஜனநாயகத்தை இந்தியா பின்பற்றி வருவதாக தெரிவித்தார். மேற்கத்திய நாடுகள் சர்வதேச தெற்கில் ஜனநாயகமற்ற சக்திகளை ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டு செயல்பட்டு வருவதாகவும் கூறியுள்ளார்.